திருமண வாழ்க்கை என்பது ஆயிரம் காலத்து பயிர் என குறிப்பிட காரணம் என்ன? அதாவது திருமண வாழ்க்கை சிறப்பாக இருந்தாதான் அவர்கள் அன்றாட வேலைகளை கூட முறையாக செய்ய முடியும். ஒவ்வொருவரும் குடும்பமும் சிறப்பாக செயல்பட சமுதாயமும் நாடும் வளரும். எந்த ராசி பெண்கள் மிகவும் விசுவாசமாக தன் கணவருடன் செயல்படுவார்கள் என்பதை இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சு கொள்வோம். அனைவருக்கும் ஒரே மாதிரியான வாழ்க்கை அமைந்து விடுவதில்லை. எப்படிப்பட்ட சூழலையும் சமாளித்து செல்லக்கூடிய வாழ்க்கை துணை சிலருக்கும், சிலருக்கு சிறிய குறை, சிலருக்குரிய விஷயத்துல பார்த்தீங்கன்னா பெரியதா பார்க்கக்கூடிய துணை அமைவது வழக்கம். சில ஆண்கள் தங்களுக்கு அமைந்த மனைவியை நினைத்து மிகவும் பெருமைப்படுவார்கள். இந்த பதிவில் மிகவும் விசுவாசமான மனைவியாக செயல்படக்கூடிய நாலு ராசி பெண்களை குறித்து பார்ப்போம் வாங்க. அதுக்கு முன்னாடி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடகராசியினர் பொதுவாக மிகவும் இரக்க குணம் கொண்டவர்கள், உறவுகளை அனுசரித்து செல்லக்கூடியவர்கள். அதிலும் குறிப்பாக கடகராசி பெண்கள் தங்கள் காதல் மற்றும் திருமண உறவுல மிகவும் விசுவாசமானவர்களாக இருப்பாங்க. இவர்கள் தங்கள் சுய வாழ்வில் மட்டும் இல்லாமல் திருமண வாழ்க்கையிலும் மிகவும் விசுவாசமானவர்களாகவும் நேர்மையானவர்களாக செயல்படுவாங்க. இந்த ராசி பெண்களை திருமணம் செய்து கொள்வதன் மூலம் நீங்கள் மிகவும் பாதுகாப்பாக உணர்வீங்க. மேலும் தங்கள் வாழ்க்கை துணையிடம் பொய் சொல்லவே மாட்டாங்க இவங்க. துலாம் ராசி பெண்கள் மிகவும் எளிமையான குணமும் ஆளுமை நிறைந்தவர்களாக இருப்பாங்க. தன் துணையை ஒருபோதும் எந்த ஒரு கடின சூழலிலும் தனியாக விட்டுவிட மாட்டாங்க. அதே போல தங்களின் விருப்பங்களை துணையின் மீது அதிகமாக திணிப்பது இல்லை. தராசு போல பணியிடம், வீடு என இரண்டையும் சிறப்பாக நிர்வகிப்பாங்க. ஒருபோதும் கணவரை விட்டு கொடுக்காத நபராக இருப்பதால இந்த ராசி பெண் அமைந்தா வாழ்க்கை இனிமையாக இருக்கும். மகர ராசியை சேர்ந்த பெண்கள் தங்கள் உறவுகளில் மிகவும் விசுவாசமானவர்களாக இருப்பாங்க. இந்த ராசி பெண்கள் தங்கள் விரும்பியவரையே திருமணம் செய்து கொள்வதாக நம்புறாங்க. மேலும் திருமணத்தின் போது வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்கும் நேரத்திலையும் தன் விருப்பத்தை தெரிவிக்க இவங்க தயங்குவதே இல்லை. மேலும் இவர்களிடம் நல்ல விஷயம் என்னவென்றா இவர்கள் தேவையற்ற ஆசைப்பட மாட்டாங்க. மேலும் தன் தேவையற்ற ஆசைகளை தன் துணை மீது திணிக்க மாட்டாங்க. இந்த ராசி பெண்கள் கிடைப்பது நீங்க கொடுத்து வச்ச பாக்கியம். மீனராசி பெண்கள் மிகவும் அக்கறையுள்ளவர்களாகவும் சற்று உணர்ச்சி வசப்படக்கூடியவர்களாகவும் இருப்பாங்க. இவர்களின் துணையுடனான உறவு மிகவும் இனிமையானதாக இருக்கும். கடினமான நேரங்கள் துணை சிறப்பாக ஆதரிப்பாங்க. வாழ்க்கையின் எந்த ஒரு சூழலிலும் திருப்தியிலும் தன் துணைக்கு தோளோடு தோள் சேர்ந்து வலுத்தரக்கூடியவராக இருப்பாங்க. இவர்கள் மிகவும் அனுசரித்து போகக்கூடியவர்களாக இருப்பதால துணையுடன் மகிழ்ச்சியான வாழ்க்கையை நடத்துவாங்க. அப்போ மற்ற ராசி பெண்கள் அவங்களும் விசுவாசமான நபர்களாக இருப்பாங்க என்பதே நிதர்சனமான உண்மை. குறிப்பிட்ட ராசி பெண்களை மற்றவர்களை விட சற்று கூடுதல் பொறுப்பும் விசுவாசமானவர்களாக இருப்பாங்களே தவிர மற்ற ராசி பெண்களும் விசுவாசமானவர்களாக இருப்பாங்க. நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இந்த ஆன்மீக பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்க. மேலும் நாளை ஒரு அருமையான பதிவோடு உங்களை சந்திக்கின்றேன்.